நாங்கள் வந்து பின்பக்க கேட்டுக்கு அல்லது கூட்டிக்கிட்டு போய் வந்து பின்னுக்கு வந்துடுறாங்க. ஆனால் இப்போ திடீரென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் வந்து பாதுகாப்பு வந்து பலப்படுத்தி முன்பக்கத்தால் கொண்டு வந்து கொண்டு போய் அப்படின்னு சொல்லி இங்கே வந்தாக்கள் எல்லாரும் திரும்பி வந்து முன்பக்கம் தான் போய் கொண்டிருக்கிறோம். நான் முன்னுக்கு போயிட்டு என்ன மாதிரி அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஹலோ ஹலோ, இங்க வந்துடுறேன், இங்க வந்துடுறேன், இங்க கேட்டுக்கு வந்துடுறேன்.
doctor தூக்கணும் ப்ளீஸ். ஏன்னா தூக்கி தான் விடுறா doctor. செருப்பால் அடிச்சிச்சு அவங்க.
இல்லை இல்லை
மீடியா ரெண்டு மூணு நேரம் விடுங்க.
இந்த பிரச்சனை நாங்களும் விலாங்க மக்கள் தான். பாகிஸ்தான்ல இருந்து வந்து நாங்கள் இங்க போராடல. நீங்கள் காட்டு மிராண்டிகள் இல்லை, நாங்கள் காட்டு மிராண்டிகள் விடியவே எங்களை குலத்தை காட்டியிருப்போம். நாங்கள் உங்களை மதிக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு எங்கட இதுக்கு மதிப்பு தாங்க.
நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேணும். அரசாங்கம் கொடுத்தவங்களுக்கு களவெடுத்தவனை பாதுகாப்பு கொடுக்குறீங்க சார்.
எங்களோட பிரச்சனை மருத்துவ பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை, எங்களோட பிரச்சனை மருத்துவ பிரச்சனை.
கள்ளனுக்கு பாதுகாப்பு சார். மக்கள் ரோட்ல நிக்கிறோம், மக்கள் ரோட்ல நிக்கிறோம் சார். களவெடுத்திருக்கிறாங்க சார். அரசாங்கம் அவ்வளவா கொடுத்தது.
அரசாங்கத்துக்கு எதிராக போராடல நாங்க.
அரசாங்கம் இல்ல சார், நாங்கள் குழப்ப இல்ல. ப்ளீஸ் சார், கும்பிட்டு கேட்கிறோம், கும்பிட்டு கேட்கிறோம், விடுங்கோ please sir, sir please sir please.
வாகன பிரச்சனை sir.
எங்களை ஒருக்கா கதைக்க விடுங்க சார், டாக்டரோட கதைக்க விடுங்க.
கூட்டி வரதுக்கு போனேன், கூட்டி வருவேன்.
ஓம் சார்.
நாங்களும் ஓகே சார், நிக்கிறோம் சார்.
அவடத்துல இருந்து நினைக்கிறேன் கொஞ்சம் பின்னுக்கு போகணும், தயவு செஞ்சு அவடத்துக்கு போங்களேன்.
கேட்க ஒரு பிரெக்னன்ட் லேடி வந்து குழந்தை கிடைக்கல அகட்டம் சார் இந்த ஆஸ்பத்திரியில. உங்களோட மனுஷிக்கே இல்ல, உங்களோட அக்காக்கு தங்கச்சிக்கு இப்படி வந்தா என்ன செய்வீங்க?
எல்லா வசதியும் இருந்தும் எல்லாத்தையும் அங்க அனுப்புறாங்க.
யோசிச்சு பாருங்க, அரசாங்கம் கொடுத்துருக்கு. ஏன் இயங்க ஆஸ்பத்திரி?
சும்மா இருந்து சம்பளம் எடுக்கிறாங்க, சும்மா இருந்து ஓவர் டைம் எடுக்கிறாங்க.
ஏன் ஆஸ்பத்திரி இயங்க இல்ல? உங்களுக்கு பிள்ளை இருக்கும், உங்களோட பிள்ளைக்கு ஒரு வருத்தம்.
இதை தட்டி கேட்க போற டிரெக்டரை மாத்துறாங்க.
யோசிச்சு பாருங்க உங்களோட நிலைமையில இருந்து
இதே நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு இது பிரேமச்சந்திரா கைது செய்யப்பட்டு அடிக்காயங்க.
முடியுங்கோ. அதிகாரிகள் சொல்றீங்களோ அல்லாவை கும்பிடுறீங்களோ, ஆனா கும்பிடக்க நினைங்கோ, இந்த மக்கள் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறவங்க.
புத்தர் அன்புக்காக வாழ்ந்தார்.
இந்த சாவு நடக்க போற ஒவ்வொரு சாவும் உங்களுக்கான பலி.
புத்தர் அன்பு புத்தர் அன்புக்காக வாழ்ந்தார். அதே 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 அன்பை நீங்களே கொண்டு வரலாம்.
சிங்களத்தால கதைங்க மச்சான், சிங்களத்தால கதைங்க, தமிழ் தெரியாது அதுக்கு.
உங்களோட இருதயத்திலேயும் அந்த அன்பை கொண்டு வரலாம்.
நீங்கள் கதைச்ச கதை ஒன்றும் விளங்க இல்லை.
எங்கட குடும்பத்துல இழக்கப்படுற ஒவ்வொரு உயிருக்கும் அந்த பலி உங்களோட குடும்பத்தையும் சேரும். கட்டாயம் கடவுளுக்கு கணக்கு கொடுப்பியல். அழுந்து வைங்கள், எங்களை வதைக்கிறீங்கள், மக்களை வதைக்கிறீங்கள்.
சட்டப்படி நான் தான் எம்பி. விளங்குதா உங்களுக்கு?
சார், நீங்கள் ஏமாத்தப்பட்டா திரும்பி இந்த ஹாஸ்பிட்டல் நடக்க கூடாது.
நீங்கள் நிக்கிறீர்கள் தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே வவுனியா தாங்கால.
விடுவோம், விடுவோம்.
போலீஸ் பாதுகாப்பு கேட்கல.
மக்கள் பாதுகாப்பு இருக்கு, மக்கள் பாதுகாப்பு இருக்கு.
நான் சொன்னான் அந்த போலீஸாருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடுங்க. என்ன நாங்க யாழ்ப்பாணத்துல நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்க ஒரு நாள் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி வருவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதாயிரம் மிஸ்கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டு வவுனியா வரைக்கும் விடுங்க. போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா வந்து விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியலை வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாவணும் ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு doctor விட்டு கொண்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இங்க உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கங்கா செத்தா முடிய கொண்டு savakacjeri நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்கக்கூடாது. சரிதானே? அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன குழந்தை போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களா என்ன பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே ஒரு பிரச்சனை என்ன எனக்கு வச்சுடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க.
அது அடிக்கிறாங்களோ இல்லையா?
அதான் என்னோட உண்மையாவே அவ என்ன நான் போயிருப்பேன், உண்மையா போயிருப்பேன். முடிஞ்சா செய்வான்னு சொன்னாண்டா வேணுமெண்டா போய் எடுத்து பார், நான் கொடுத்த கோயில் எடுத்து பார். யாழ்ப்பாணம் தமிழ்டா, அதால நான் சொன்னேன். விளங்குறேன்.
இங்க அவன் என்ன இதுல நின்றவங்களும் கதைக்கலையான்னு சொல்றாங்களோ, இதுல நின்றவங்களும் கதைக்கலையன்றாங்க.
கண்ணாடி பூட்ட வேண்டாம். நாங்கள் நாங்கள் எல்லாரும் கூட பாதுகாப்பு.
கை தருவாங்க, கொடுத்தணும். இதுல நின்றவங்களும் கதைக்கல.
இப்போ doctor ஹாரா போகுது. எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் அவையுமே கதைக்கத்தான் வேணும் இதுகளை பற்றி.
இல்ல, அது சம்பந்தமா எல்லாரும் காய்ச்சிருக்கணும். அப்ப பார்லிமெண்ட்ல அந்த வீட்டு விஷயம் வரைக்கும் இல்ல, தன்னையும் பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கான். அந்த என்ன அமைச்சர்கிட்ட செயலாளர் அமைச்சரோட வர சொல்லியிருக்கான்.
ஓ ஓ
அப்ப போய் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக இரண்டாவது இவரை நியமித்தது வந்து மத்திய அரசுங்கிற சுகாதார அமைச்சு.
தெரியும், அது
அப்ப இந்த இந்த மாகாண சுகாதார பணிப்பாவோட காட்சி எந்த பிரயோசனமும் இல்லை.
பிரயோசனம் இல்லை.
அப்ப அங்க வாங்கோ, நாங்களும் இந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்கிறோம். அது வரைக்கும் அஞ்சு நாள் இவருக்கு லீவு கொடுத்துருக்கு. அது வரைக்கும் இந்த savakacjeri ஆதார வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகர் ஒரு பொறுப்பு வைத்தியட்சகர் இருக்க மாட்டார். அதற்கு பதிலாக வந்து மாகாண சுகாதார கேதீஸ்வரன் இல்லை, மாகாண சுகாதார பணிப்பாளர் பத்திரனை இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தை பார்க்கிறார் என்று doctor சொல்லியிருக்கிறார்.
ஐடி.
நான் ஒரு காலம் விட்டு வேற எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் போக மாட்டேன், வேலையை விட்டு போகணே தவிர சாவச்சேரியை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு போறார்.
doctor வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில் போனதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அடுத்த கட்டமாக வந்து என்ன முடிவு எடுக்க போயினோம் அப்படின்றது வந்து ஒருத்தருக்குமே எனக்கு தெரியல. இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.